வெண்பா எல்லா பள்ளி நூலகங்களையும் போல ஒரு நூலகம்தான். ஒரு அறை, அந்த அறையில் சில புத்தகங்கள், அவ்வளோதான் வெண்பாவும். ஆனால் என்ன அப்படின்னா, வெண்பால குழந்தைங்க வந்து வாசிக்கும் போது அவங்களுக்கு வசதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து ஒவ்வொரு மூலையிலையும் ஒன்று ஒன்றா பிரித்து வச்சுருக்கோம். அது அது வந்து ஸ்பெஷல்னு நான் நினைக்கிறேன். இந்த வெண்பாவோட தனித்துவம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இது வந்து தேன்சிட்டு கார்னர். தேன்சிட்டும் கனவு ஆசிரியரும் இங்கே இருக்கும். இங்கே வந்து ஆ கனவு ஆசிரியருங்கிறது நமக்கு தெரியும், மாதத்துக்கு ஒரு முறை ஆசிரியர்களுக்காக அரசு வெளியிடக்கூடிய நூல். அதே போல் தேன் சிட்டு அப்படிங்கிறது மாணவர்களுக்காக, குழந்தைகளுக்காக மாதத்துக்கு இரண்டு முறை வெளிவரக்கூடிய ஒரு நூல். இது ரெண்டையும் இங்கே வச்சுருப்பாங்க. குழந்தைங்க வந்து தேன் சிட்டை வாசிக்கிறதுனா இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வாசிக்கிறாங்க. சில செய்தித்தாள்கள், அது போக சில இதழ்கள் கூட இந்த இடத்துல இருக்குது. இது வெம்பால ஒரு பகுதி. என்ன பார்த்தா ஓடுறாங்களா? சரி, இது வெம்பால இருக்கிற வாசிப்பு இயக்க நூல்கள் கார்னர். இங்கே வந்து அரசு வெளியிட்டு இருக்கக்கூடிய வாசிப்பு இயக்க நூல்கள் இருக்குது. அந்த நூல்களில் நுழை, நட, ஓடு, பறன் நான்கு விதமான புத்தகங்கள் இருக்குது. நுழைங்கிறதுல ஊதா கலர் இருக்கும், நீல நிறம் இருக்கும். அதே போல் நட அப்படிங்கிறதுல மஞ்சள் நிறம் இருக்கும், ஓடுங்கிறதுல சிவப்பு நிறம் இருக்கும், பறங்கிறதுல ப பச்சை நிறம் இருக்கும். வாசிப்போட அடுத்தடுத்த நிலைகள், முதல் நிலை நுழை, அடுத்தது நட, அடுத்தது ஓடு, அடுத்தது பற. அந்த புத்தகங்களை அந்த வரிசைப்படி இங்கே அடுக்கி வச்சுருக்கோம். குழந்தைகள் வந்து அவங்களுக்கு எந்த புத்தகங்கள் வாசிக்க விருப்பமாக இருக்கோ அந்த புத்தகங்களை எடுத்து வாசிக்கிறாங்க. வெம்பால இந்த வாசிப்பு இயக்க நூல்கள் கார்னரும் ஒரு ஸ்பெஷல். ஸ்டார்ட் பண்ணட்டுமா? மொத்தமாக இருந்த புத்தகங்களை பிரித்து வகை வகையாக பிரித்து அடுக்கியிருக்கோம். எவ்வளவோ கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம லைப்ரரிக்கு வேண்டியதில்லை, அவ்வளோ தேவையில்லை. நம்ம அடிப்படையாக பிரிச்சிருக்கிறோம், பாட வகைப்படி பிரிச்சிருக்கிறோம். முதல்ல அகராதி, அப்புறம் தமிழ். தமிழில் நாடக புத்தகங்களும் சேர்த்து அதில் வச்சுருக்கிறோம். கவிதைகளை கீழே கொண்டு வந்துட்டோம். அப்புறம் கதைகள் அந்த கார்னரில் இருக்குது. அப்புறம் மேக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் புத்தகங்கள் இருக்குது, ஆங்கில புத்தகங்கள் இருக்குது, போட்டி தேர்வுக்கான கையேடுகள் இருக்குது, அறிவியல் சார்ந்த புத்தகங்கள், வரலாறு சார்ந்த புத்தகங்கள், உடல் நலம் மனநலம் சார்ந்த புத்தகங்கள், இப்படி வந்து நம்ம பிரித்து வச்சுருக்கோம். பொது அறிவு, போட்டித் தேர்வுக்கான புத்தகங்களும் கூட இங்கே இருக்குது. இப்போ இந்த புத்தகங்களை நம்ம பேசிக்காக தான் பிரித்து வச்சுருக்கிறோம். குழந்தைங்க ரொம்ப சிரமப்படாமல் அவங்களுக்கு தேவையான புத்தகங்களை வந்து எடுக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, ஆசிரியர்களுக்கும் கூட உதவியாக இருக்குது. இது எல்லாத்தையும் பிரித்து அடுக்குனது, இந்த அட்டைகளில் பெயர்கள் எழுதி ஒட்டினது, இந்த நூலகத்தை அவ்வப்போது தூய்மை செய்து அதை முறையாக பேணி பராமரிச்சுக்கிட்டு வர்றது, இது எல்லாமே இந்த ஏழு பி, ஒன்பது பி, ஏழு ஏ வகுப்பு மாணவர்கள் தான். அவங்க தான் வந்து இதை தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்காங்க. அவங்க இல்லைன்னா வெம்பா இல்லை. இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்துக்கிறதுல வெண்பா வெம்பா இப்போ ரொம்ப ஹாப்பி.
இந்த சுவர்கள்லாம் ரொம்ப வண்ணமயமாக இருக்கணும்னு எங்களுக்கெல்லாம் ஆசை. ஆனால் அதை உடனே செய்ய முடியாது. அது வரைக்கும் எங்கள் ஓவியங்கள் அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர்ற குழந்தைகள், அதுலேயும் குறிப்பாக வகுப்பறைக்குள்ளே உட்காந்து படிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அவங்க நூலகத்துக்கு தவறாமல் வருவாங்க. அவங்க வந்து வரைந்த ஓவியங்கள் இதெல்லாம். இந்த ஓவியங்களை இவங்க வரைகிற இவங்க எழுதுகிற புத்தகங்களில் இவங்களோட கதைகளுக்கான படங்களாகவும் பயன்படுத்துறதுக்கு நாங்கள் முயற்சி செய்துட்டு இருக்கோம். ஏற்கனவே எங்கள் பள்ளியில் குழந்தைகள் எழுதின ரெண்டு புத்தகங்களில் ஒரு புத்தகத்தில் இவங்க வரைந்த ஓவியங்கள் இருக்குது. இன்னொரு விஷயம், வெம்பா வந்த பிறகு வெம்பாவுக்கு வந்து பள்ளிக்கு ரெகுலராக வரக்கூடிய குழந்தைங்க இருக்காங்க. ஸ்கூலுக்கு ஒழுங்காக வராமல் இருந்தவன் இப்போ ஒழுங்காக ஸ்கூலுக்கு வர்றான் வெம்பாவுக்கு வர்றதுக்காகவே. அப்படியான குழந்தைங்களும் கூட இங்கே இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பிள்ளைங்க எழுதி இருக்கிறாங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அப்போ உனக்கு என்ன வேணும்னு தோணுதோ அதை இங்கே எழுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ வந்து அவங்க இதில் எழுதியிருக்காங்க. ஸ்டோரி புக்ஸ், அப்புறம் mental health books, atlas books, கிறிஸ்தவ இலக்கியங்கள் வேணுமா, அப்புறம் ஆர்ட் ஏர் ஏர்ஃபோர்ஸ் புக்ஸா ஏர்ஃபோர்ஸ் புக்ஸ் வேணுமா, கவிதைகள் வேணுமா, அப்புறம் அடியா புக்ஸ், அடியா புக்ஸ்னா என்னன்னு தெரியலையே அது வேணுமா, போர் தொழில் பற்றி புத்தகங்கள் வேணுமா, அப்புறம் கதை ஜோக்கு வேணுமா, மோட்டிவேஷ்னல் புக்ஸ் வேணுமா, குழந்தைகள் புத்தகங்களா வேணுமா, இ புக்ஸ் வேணுமா, தன் வரலாற்று நூல்கள் வேணுமா, அப்புறம் புக்குக்கு செல்ஃப் வேணுமா, முக்கியமாக புக் செல்ஃப் வேணும்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வீர விளையாட்டுகள் பற்றின புத்தகங்கள் வேணுமா, லாக் புக் வேணும்னு போட்டிருந்தாங்க. கொஞ்சம் லாக் புக்ஸ் உள்ளே இருந்தது, அதை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து எங்களுக்கு புக் செல்ஃப் வேண்டும் அப்படின்னு யாரோ எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இங்கே வந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் வந்து பார்த்து நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகங்களெல்லாம் இனிமேல் இவங்களே உருவாக்குவாங்கன்னு கூட நான் நினைக்கிறேன். அப்படி தானடா? ஆமாம். இது வந்து வகுப்பறையில் பாட இணை செயல்பாடுகளாக கவிதைகள் எழுத கொடுக்கும்போது அந்த கவிதைகளை மாணவர்கள் எழுதின கவிதைகளை அவங்க கொண்டு வந்து ஒட்டினது. செயல்பாடுகள் தான், பள்ளி இணை செயல்பாடுகள் தான், பாட இணை செயல்பாடுகள் தான். அந்த பாட இணை செயல்பாட்டில் கவிதை எழுத வரும்போது அவங்க எழுதின கவிதைகளை இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாரோட கவிதைகளையும் இங்கே கொண்டு வந்து ஒட்டுறதில்ல, விருப்பம் இருக்கிறவங்க கொண்டு வந்து இதில் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. ஆமாம், ஆலமரத்தில் தொட்டில் கட்டி வச்சிருக்கிற மாதிரி நாங்கள் வந்து வெம்பால ஓவியங்களையும் இந்த கவிதைகளையும் எங்களுக்கு என்ன வேணுங்கிறதையும் ஒட்டி வச்சிருக்கிறோம்.
நம்ம இப்போ உட்காந்துருக்கிற இடம் வெம்பா பள்ளி நூலகம், அரசு மேல்நிலைப்பள்ளி வெம்பக்கோட்டை. ஆமாம், இந்த நூலகத்தில் என்னென்ன தனித்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். இங்கே கட்டிடமோ உள்ளே இருக்கிற பொருட்களோ தனித்துவம் இல்லை. இங்கே வாசிப்பு நடக்குது, தொடர்ச்சியாக நடக்குது அப்படிங்கிறது தான் தனித்துவம், இந்த நூலகத்தோட தனித்துவம். இப்போது பார்த்தோம்னா வாசிப்பை ஊக்கப்படுத்துறதுக்கு நேரடியாக புத்தகங்களை கொடுத்து வாசிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு மரபு கவிதை எழுதுகிற பயிற்சியாக இருக்கும், ஒரு கருத்தரங்கமாக இருக்கும், ஒரு பட்டிமன்றமாக இருக்கும். இப்படி ஏதோ ஒரு வகையில் புத்தகங்களோடு அவங்க தொடர்பில் இருக்கிற மாதிரி பண்ணுறோம். தேசிய நூலக வார விழாவை ஒரு வாரமும் கொண்டாடினோம், புத்தக கண்காட்சி நடத்தினோம். அந்த புத்தக கண்காட்சியில் இந்த வெம்பால இருக்கக்கூடிய அத்தனை நூல்களையும் காட்சிக்கு வைத்தோம். அத்தனை வகுப்பு குழந்தைகளும் வந்து இங்கே பார்த்துட்டு போனாங்க. ஓ, இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் அந்த நூலகத்தில் இருக்கா அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து போட்டிக்கு தயாராகக்கூடிய குழந்தைகள் அதற்கான புத்தகங்களை, அதுக்கான கட்டுரைகளை இங்கே வந்து புத்தகங்களை வாஸ்து உருவாக்குனாங்க. அப்புறம் ரெண்டு குட்டி பசங்க சிக்ஸ்த்தில் இருக்கிறவங்க, அவங்க குழந்தைகள் தினத்தை ஒட்டி இங்கே இருக்கிற ரெண்டு புத்தகங்களை வாஸ்து அந்த புத்தகத்தோட சுருக்கத்தை ஒரு புத்தகமாக வெளியிட்டாங்க. அப்படி ரெண்டு புத்தகங்களை இந்த வெம்பா கொடுத்துருக்கு, ரெண்டு எழுத்தாளர்களை இந்த வெம்பா உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது இந்த வெம்பாவோட ஒரு தனித்துவம். அப்படிதான் ஒரு நூலகமாக இது என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத விட இது ஒரு படிப்பகமாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். இந்த செயல்பாடு வாசிப்பை பழக்கமாக அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். தொடர்ச்சியாக அந்த நூலகத்தை குறித்து அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது, பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள வாசிப்பு வாசிப்புக்கான தாகம் உருவாகணும். அந்த தாகம் ஒரு வாசிப்பு பழக்கத்தை உருவாக்கணும். அது அவங்கள பின்னாடி படைப்பாளராக உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சமூகம் வந்து எப்போ மேன்மை மிக்க சமூகமாக இருக்கும்னா, ஒரு மனிதன் நல்ல உடல் நலம், நல்ல மனநலம், நல்ல சமூக நலம் கொண்ட ஒரு முழுமையான மனிதனாக இருக்கும்போது தான் அந்த சமூகம் மேன்மையானதாக மாறும். அப்படியான ஒரு மேன்மையான மனிதனாக ஒவ்வொரு குழந்தையையும் உருவாக்குற பணியை நூலகங்கள் படிப்பகங்கள் படிப்பகங்களாக மாறும்போது தான் நடக்கும் அது. அப்படி வந்து இந்த நூலகம் படிப்பகமாக மாறி இந்த சமூகத்தை அப்படி ஒரு மேன்மை மிக்க சமூகமாக மாற்றணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு நோக்கமாக இருக்குது. ஆமாம், அதுக்கு இந்த குழந்தைகள் எல்லாம் வந்து உதவி செய்கிறாங்க. அதை வந்து நம்ம சொன்னாப்புல நம்ம புள்ளி வச்சோன்னா அதில் கோலம் போட்டு அதை ஒரு திருவிழாவாக மாற்றி அவங்களே தேரா மாதிரி அவங்களே அதை இழுத்துட்டு போகிற அந்த ஒரு செயலை வந்து செஞ்சுட்டே இருக்காங்க. ஆமாம், ஸ்டார்ட் பண்ணி விட்டதோட என்னோட வேலை முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறது எல்லாம் அவங்க தான். ஆமாம், இப்படி வந்து நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன், வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து இப்போ வெம்பா வெம்பாவோட உருவத்தில் இந்த குழந்தைங்க இருந்து வந்து எனக்கு பெருமை தேடி தந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இந்த சமூகம் அவங்களுக்கு பெருமையை தேடி தரும், அவங்க சமூகத்துக்கு பெருமையை தேடி தருவாங்க.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தாலுகாவில் இந்த வெம்பக்கோட்டை இருக்குது. இந்த வெம்பக்கோட்டைக்கு இது ஒன்று தான் மேல்நிலை பள்ளி. இது ப பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு இந்த பள்ளி தான் ஒரு தாய் வீடு போல். ஆமாம், எங்கள் ஊ எங்கள் ஊரோட பெருமை மிகு அடையாளம் இந்த பள்ளி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு எங்கள் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இதை சுற்றி இருக்குது.
கிராமங்களில் தொழில் இந்த மாதிரி
இந்த கிராமங்கள்ல எல்லாம் முக்கியமாக பட்டாசு தொழில், தீப்பெட்டி தொழில் நடக்கு. பெருமளவு பட்டாசு தொழில் தான் நடக்குது. இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களும் வந்து ஓரளவு படித்தவர்களாக இருக்கிறாங்க. ஆனாலும் எல்லாரும் பட்டாசு சம்மந்தப்பட்ட தொழிலில் தான் பெரும்பாலும் இருக்காங்க. உழவு ரொம்ப குறைவாக தான் நடக்கு, வேளாண்மை ரொம்ப குறைவாக தான் இருக்குது. பட்டாசு தொழிலை சார்ந்து இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் கூட அந்த பணியில் இருந்துட்டு மிகவும் தாமதமாக தான் வீடுகளுக்கு திரும்புவாங்க. அப்போ இந்த குழந்தைகளுக்கு அந்த இடையில கிடைக்கக்கூடிய நேரம் நான்கு மணிலேருந்து ஏழு மணி வரைக்குமான அந்த நேரம் அது அவங்களுக்கு வாசிப்புக்கான நேரமாக மாறுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆமாம், இந்த இடத்துலலாம் குமிழ்முனை மாதிரி ஒரு வண்டி இருந்துச்சுன்னா இந்த குழந்தைகளை இன்னும் வேறு மாதிரி கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு வண்டி இங்கேயும் வந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
பள்ளிக்கூடத்துக்கு வேறு என்னெல்லாம் தேவை உள்ளது? நூலகத்துக்கு, இந்த நூலகத்துக்கு என்னெல்லாம் தேவை உள்ளது?
என்னென்ன இந்த நூலகத்தில் இப்போதைக்கு நான்கு சுவர்களும் ஐந்தாறு அலமா அலமாரின்னு சொல்ல முடியாது, அதை புத்தகம் வைக்கிற அந்த அடுக்குகளும் மட்டும்தான் இருக்குது. இது தவிர்த்து ஒரு குழந்தைகள் இருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு நூலகம் எப்படி வண்ணமயமாக இருக்கணும், அவங்களுக்கான நூல்களோடு இருக்கணும், அவங்க நூல்கள் உருவாக்குற விதமாக இருக்கணும், அவர்களுக்கான திரைப்படங்கள் திரையிடக்கூடிய வசதியோடு இருக்கணும், அவங்களுக்கு குறிப்புகள் தேவைப்படுது அப்படிங்கும்போது அவ அந்த குறிப்புகளை இங்கே இருந்தே அவங்க பதிவிறக்கி கொள்ளக்கூடிய வசதியோடு இருக்கணும், கணினி வசதியோடு இருக்கணும், முழுக்க முழுக்க இணைய வசதி செய்யப்பட்ட கணினிகளோடு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த தேவைகள்லாம் வெம்பாக்கு இருக்குது. இதெல்லாம் எதிர்காலத்தில் இந்த தலைமுறைக்கு ஏற்ற நூலகமாக வெம்பா மாறுறதுக்கு உதவி செய்யும். அந்த வசதிகள்லாம் தேவைப்படுது.
இதுக்கு எதுவும் முயற்சி எடுத்தீங்களா? முயற்சி முயற்சி எடுத்தீங்களா?
அதற்கான முயற்சிகள் யார்கிட்ட வெளியில் போய் கேட்கும்போது அரசு எல்லாமே செய்தே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ தனிநபர்கள் வெளியில் இது மாதிரியான முயற்சிகளை செஞ்சால் அதுக்கான உதவிகள் வந்து சேரும், உடனே கிடைக்கும். அப்படி வந்து ஒரு அரசு பள்ளிக்கு அரசு பள்ளி நூலகத்தை செய்கிறதுக்கு வந்து அவ்வளோ எளிதாக கிடைச்சிட்றதில்ல. பள்ளிக்கு வரக்கூடிய மானியங்கள்லேருந்து செய்கிறதுக்கு தலைமை ஆசிரியர் உரிய முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆமாம், அதை தாண்டி இன்னும் நம்ம கனவு நூலகமாக இந்த நூலகத்தை மாற்றுறதுக்கு இன்னும் சில நபர்களை சந்திக்கணும், ஒரு க்ரௌட் ஃபண்டிங் அதை முயற்சி செய்யணும். இப்படியெல்லாம் திட்டங்கள் மனதில் இருக்குது. ஆமாம், அதை அடுத்த கல்வியாண்டில் கல்வியாண்டின் துவக்கத்திலிருந்தே அதை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம். கையேந்துறது வந்து சில இடங்களில் தவறில்லை. அப்படி இந்த கனவு நூலகத்துக்காக கையேந்துவது தவறில்லை. அப்படி முதல்ல நம்ம கையிட்டு செய்கிற இடத்துல இருக்கிறதுனால நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்துட்டு முதல்ல பெற்றோர்கள்ட்ட கையேந்தலான்னு இருக்கிறேன். ஆமாம், அதுக்கப்புறம் மற்றவங்க கிட்ட பார்க்கலாம். ஏன்னா அவங்க குழந்தைங்க மேலே, அவங்க குழந்தைகள் படிக்கிற இடத்துல அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா? அந்த பொறுப்பை அவங்களுக்கு நினைவூட்டி அந்த நூலகத்துல இருந்து தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெற்றோர்கள் நிச்சயமாக கை கோர்ப்பாங்க. அவங்களுக்கு இப்படியெல்லாம் செய்யணும்னு தெரியாது. ஆமாம், இப்போ நான் அதை எடுத்து சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க கை கோர்ப்பாங்க. வெகு விரைவில் இந்த வெம்பா, அடுத்த முறை நீங்கள் வரும்போது வந்து இந்த வெம்பா வேற ஒரு நூலகமாக இருக்கும் கண்டிப்பாக. ஆமாம், அதோட நான் எங்களோட கனவெல்லாம் சேர்ந்த ஒரு நூலகமாக இருக்கும். ஆமாம், இப்போ எங்கள் கனவுல இருக்குது அந்த நூலகம். ஆமாம், அது நினைவுலையும் வரும்.
இந்த நூலகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து நாங்கள்லாம் நிறையா கதையெல்லாம் வாசிப்போம். லன்ச்சு முடிஞ்ச பிறகு வந்து எல்லா கதைகள்லாம் வாசிப்போம். வாசி ஒவ்வொன்றையும் கதைகளெல்லாம் புரிஞ்சுக்குவோம். எங்களுக்கு இந்த லைப்ரரி வந்து ரொம்ப பிடிக்கும்.
இங்கே எவ்வளோ புத்தகம் படிச்சிருக்க?
நான் அது இருபதுக்கு மேலே எல்லாம் படிச்சிருக்கேன். ட்ரெயினு
இந்த நூலகம் பேர் என்ன பேர்?
வெம்பா.
எதுக்கு வெம்பான்னு வச்சுருக்காங்க?
வெம்பக்கோட்டையினால் வெம்பா.
உங்கள் டீச்சர் நல்லா ரொம்ப பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
எதுக்கு?
அவங்க தான் இங்கே வந்து பள்ளி வந்து கதைலாம் நல்லா சொல்லுவாங்க. இங்கே புத்தகங்கள்லாம் நல்லா அடுக்கி லைப்ரரியெலாம் ஒதுங்க வச்சாங்க. நாங்களும் கூட வந்து ஒதுங்க வைப்போம்.
வேறு
அதனால் இங்கே வந்து ரொம்ப பிடிக்கும். புத்தகங்கள் நிறையா இருக்கும். அதனால் இங்கே நல்லா பிடிச்சிருக்கு.
உன் பேர்?
சுபா.
எத்தனாவது படிக்க?
செவன்த்து.
மோகனப்பிரியா. மோகனப்பிரியா.
எத்தனாவது படிக்க?
செவன்த்து.
சரி, இந்த நூலக பேர் என்ன பேர்?
வெண்பா.
எதுக்கு வெண்பான்னு வச்சுருக்காங்க?
வெம்பக்கோட்டை. அதனால்.
ரொம்ப போட்டாங்க. இங்கே புக்கு படிச்சிருக்கியா?
ஆ, ஒரு இருபது அவ்வளோ படிச்சிருக்கேன்.
எத்தனை புக்கு புக்கு நல்லா இருக்குமா படிக்க?
ஆ, நல்லாயிருக்கும்.
இந்த டீச்சர் பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
எதுக்காக?
இந்த டீச்சர் வந்த பிறகு தான் லைப்ரரி நல்லா செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி லைப்ரரிக்கு வரமாட்டோம்.
நீங்கள் எப்போ வந்தாங்க?
இந்த டீச்சர் நாங்கள் செவன்த்து செகண்ட் டேர்மில் அப்போ வந்திருப்பாங்க.
என் பேர் ஐலன். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு இந்த லைப்ரரி புக்குனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தினந்தோறும் வந்து படிப்பேன். இந்த ல இந்த லைப்ரரி இந்த சுத்தம் பண்ணணுன்னா நாங்கள் தான் வந்து இதுதான் புக்கெல்லாம் அடுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த புக்கெல்லாம் படிக்க ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் படிக்க மாட்டேன்னா இப்போ இந்த பத இந்த கதை புக்கெல்லாம் படிக்க படிக்க நான் கொஞ்சம் நல்லா படிக்கேன். அதுக்கு எங்கள் அத்தை தான் வழி கொடுத்து சொன்னாங்க.
அத்தை என்ன யார்?
என் தமிழம்மா அத்தைன்றாங்க
அவரை அத்தைன்னு கூப்பிடுவீங்களா? எதுக்காக
அப்படி கூப்பிட சொன்னாங்க.
எதுக்காக அத்தைன்னு கூப்பிடுவீங்க?
அப்படின்னு கூப்பிட சொன்னாங்க. என்ன அதனால் அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்க வாசிக்க அப்படியே எனக்கும் இந்த புக்கெல்லாம் பிடிச்சிருச்சி. அப்படியே தினந்தோறும் அப்படியே இந்த இன்ட்ரோலு பிரேக் டைமெல்லாம் வந்து அப்படியே நாங்கள் அப்படியே வாசிப்போம். அதிலே கொஞ்சம் கொஞ்சமாக போனோம், வாசிக்க வந்துடுச்சு.
எவ்வளோ புக்கு படிச்சிருப்ப?
ஆ கொஞ்சம் இருபது புக்கு படிச்சு கொஞ்சம் நிறையா புக்கு படிச்சிருப்பேன்.
எவ்வளோ புக்கு படிச்சிருப்ப? ஆ, உன் பேர்?
என் பேர் ஸ்ரீமுகேஷ். நான் செவன்த்து படிக்கிறேன்.
இந்த நூலகம் பேர் என்ன பேர்?
இந்த நூலகம் பேர் வந்து வெம்பா.
வெம்பாடு எதுக்கு வச்சுருக்காங்க?
ஏன்னா வெம்பக்கோட்டையினால வெம்பான்னு வச்சுருக்காங்க.
சரி, நீ எவ்வளோ புக்கு படிச்சிருக்க?
நான் எப்படியும் இருபத்தி அஞ்சு மேலே படிச்சிருக்கேன். எனக்கு தமிழ் வந்து வாசிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
புக்கு
எங்கள் அம்மா எங்கள் தமிழம்மா வந்தப்போ நான் வா வாசித்த இந்த புக்கு எனக்கு தெரியவே தெரியாது. தமிழம்மா வந்தால் மட்டும்தான் அந்த புக்கே எனக்கு தெரியும். அவங்க தான் எனக்கு ரீடிங் கொடுத்து வாசிக்க சொல்லி இப்போ நான் சூப்பராக வாசிக்கேன். அதனால் எங்கள் தமிழம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.
இவங்க வந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
இவங்க வந்து எப்படியும் நாங்கள் செவன்த் படிக்கையில் செகண்ட் டேர்ம் பாதியில் வந்தாங்க. வந்து எங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்து எல்லாமே பாஸ் பண்ணி எல்லாமே விட்டாங்க.
இந்த டீச்சர் நல்லா பிடிக்குமா?
ஆ ஆ டீச்சர் ரொம்ப பிடிக்கும்.
டீச்சர் நல்லா பிடிக்குமா? எதுக்காக?
எதுக்காகனா இவங்க எல்லாத்தையும் எனக்கு ரீடிங் தெரியாமல் எனக்கு ரீடிங்கை சொல்லிக் கொடுத்து எனக்கு என்னை படிக்க வச்சு படிக்க பாஸ் பண்ணி வச்சு சொல்லிக் கொடுத்தவங்க இவங்க தான்.
ஆமா, கஷ்டம் கஷ்டம். அதை போய் நாங்க பிள்ளைங்ககிட்ட நாங்க ஒளிச்சுதான் வைக்கணும். நான் என்ன கேக்குறேன், இன்னும் மறைச்சு வைக்கிற விஷயங்களை ஏன் இன்னும் உங்க புத்தகத்தையும் நாங்க ஒளிச்சுதான் வைக்கணுமா?
படிக்கலான்னு பார்த்தேன்.
ஜாஸ்தியா
எங்கள்
ஏன் பேக் என் பேக் செய்யறாங்க. என்ன பண்ணணும் தெரியுமா? இவன் எங்க இருக்கான்? இசாந்த். இத வந்து முதல்ல ரீட் பண்ணி இந்தந்த இடத்துல இது சேர்க்கலாம், இது குறைக்கலாம்னு சொல்ல பார்க்கலாம்.
சந்தோஷ், அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிடு. இந்த ஃபேனை ஆஃப் பண்ணு.
இதா.
பண்ணட்டுமாண்ணே?
அதுதான்
இந்தா, நீ ரொம்ப நாள் ஆவலாக கேட்டுக்கிட்டே இருந்த இல்லை பாவம் சாமி.
சொல்லு சாமி.
படிக்கவா?
ஆ, படிச்சு பாரு. நீ தானே முத முதல்ல பாவம் சாமியை நான் எழுதி கொடுத்தப்ப வாசித்துட்டு இதில் இது சேர்க்கணும், இதில் இது வேணாம் அப்படின்னு சொன்ன.
நான் ம்
இந்த வார்த்தை எப்படி புரியும் அப்படின்னெல்லாம் கேட்டேன் இல்லை.
ஆ
நான் அந்த வார்த்தைக்கு பதில் இன்னொரு வார்த்தை போட்டு எழுதுனேன்ல, அதெல்லாம் சரியாக வந்திருக்கான்னு பார்த்து சொல்லு. பாவம் சாமி எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருந்தில்ல, வந்தே வந்துருச்சு உன் கையில். இவன் தான் அதை முதல்ல வாசித்து எனக்கு வந்து சொன்னான்.
அப்படியா?
ஆமாம், நான் அது ஒரு ஆர்டிக்கிளாக இருந்ததை இந்த வாசிப்பு இயக்க கதை வடிவத்துக்கு மாற்றினோடனே இவன் அந்நேரம் வந்தான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அத்தை? நான் கதை எழுதிக்கிட்டு இருக்கேன். கொடுங்க நான் வாசிக்கிறேன் அப்படின்னு வாசித்து பார்த்து அதோட ஃபஸ்ட்டு ரீடர் இவன் தான், பாவம் சாமியோடதை.
நீ என்ன மாற்ற சொன்ன தம்பி? அதை சொல்லு. எதெல்லாம் மாற்ற சொன்ன சொல்லு.
பாரு.
அதை படிச்சு சொல்லு, வாசித்து சொல்லு. என்ன மாற்ற சொன்ன சொல்லு.
அவன் வரிக்கு வரி வாசித்து பார்க்குறான், எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு, நம்ம சொன்ன மாதிரி இருக்கா அப்படின்னு.
அப்படியா? நீ சொன்ன மாதிரி எந்த வரி இருக்கு சொல்லு பாப்போம்.
ஒரு செய்தி இருவரும் வாசித்தார்கள்.
படங்கள்லாம் நல்லா இருக்கா? படங்கள்லாம் நல்லா இருக்கா?
வீரபாண்டிய பட்டணம் என்று
என்ன?
எழுத்து கூட்டி வாசிக்கிறான்.
அப்படியா?
இப்ப மகிழ்ச்சியா உனக்கு?
இருக்கு சார்.
பாவசாமி கையில புத்தகமா பார்த்துட்டியா? அடுத்து நீ ஒரு கதை வச்சிருக்கேனே, அதை எப்ப கொண்டு வந்து கொடுப்ப?
நாளை கொடுங்க.
சீக்கிரமா கொண்டு வா, இதே மாதிரி புத்தகமா போட்டுருவோம், சரியா? Okay, super.
பாவசாமி எப்படி சாமி இருக்கு சொல்லுங்க சாமி.
ஆ
பாவசாமி எப்படி இருக்கு சாமி சொல்லுங்க சாமி.
நல்லா தான் இருக்கு.
பேசவே மாட்டேங்கிற சாமி.
உன் பேர் என்ன சொல்லு?
இஷாந்த் சர்மா, ஆறாம் வகுப்பு.
எந்த வகுப்பு படிக்கிற? சரி,
நீ என்ன கதை எழுதிருக்கீங்க? உன் கதை பேர் என்ன பேரு?
பாவம் சாமி.
நீ எழுதுற கதை பேரு?
எழுதலை, இனிமேல் தான் எழுத போகிறேன்.
இனிமே தான் எழுத போறேன். சரிங்க அண்ணா.
சரி.
இப்போ.
கேளுங்க.
ஆ சரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு நம்ம மாமா நேரு அப்படிங்கிற ஒரு புக்கை எழுதியிருக்கேன். அது வந்து நாங்கள் எப்போ எழுதினோன்னா நவம்பர் மாதம் எழுதினோம். நவம்பர் மாதம்னா நேரு குழந்தைகள் ஒட்டி வர்றதுனால நாங்கள் நேரு மாமா பற்றி எழுதணும்னு நினச்சோம். சரின்ட்டு நாங்களும் நேரு மாமா பற்றி எழுதினோம். எழுதையில ஒரு பெரிய பகுதி மாமனிதர் நேரு அப்படிங்கிற பெரிய நூலில் அதில் இருக்கிற ஒரு சின்ன பகுதியை எடுத்து ஒரு நூலாக, ஒரு சிறிய நூலாக நாங்கள் எழுதினோம். அதுதான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து மின்னூலாக வெளியிட்டிருந்தாங்க. அப்போவே எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் இப்போ அச்சு பிரதியாக வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.
அடுத்து ஓவிய நூலகம்.
அதில் அவன் என்ன பண்ணியிருக்கான்?
அதில்
இந்த அண்ணன் வந்து ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. நம்ம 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 மாமா நேரு நான் கதை எழுதுனேன். இந்த அண்ணன் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஓவியம் வரைஞ்சிருக்காங்க.
ஓவியம்.
ம், சொல்லுங்கண்ணே.
என் பேர் ஸ்ரீ முகேஷ். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து நேரு மாமா குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நாங்கள் நவம்பர் இவர் நேரு மாமா பிறந்தநாளை ஒட்டி நாங்கள் வந்து முன்னிட்டு நாங்கள் வந்து ஓவியம் வரைஞ்சி அவரை பற்றி ஒரு கதை எழுதுனோம். அதில் வந்து Mukesh sixth A sixth B Mukesh அவன் வந்து கதையை எழுதுனான். நான் வந்து அவனுக்கு ஏற்றாப்புல ஓவியம் வரைஞ்சி அவனுக்காண்டி நான் ஓவியம் வரைஞ்சி கொடுத்து நாங்கள் மின்ன மின்னஞ்சலை வச்சு அடுத்து அச்சு எடுத்து நாங்கள் இப்போ வெளியிட்டிருக்கோம் புக்கு.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து நான் சிக்ஸ்த்து படிக்கிறேன். என்னோட பேர் வினோதினி. நான் வந்து வெண்பா நூலகத்துக்குள்ளே வந்து நுழையும் போது ஃபஸ்ட்டு சின்ன எழுத்தாளராக தான் இருந்தேன், குட்டி பிள்ளையாக தான் இருந்தேன். ஆனால் அந்த எழு அங்கே வந்து வரலாறுன்னு சொல்லி ஒரு புக்கு புக்கு வரலாறுல புக்கு வச்சுருந்தாங்க. அது வந்து குழந்தைகள் தினம்ன்றதுனால ஒரு புக்கு நேரு மாமா பற்றி ஒரு புக்கை எடுத்து வாசித்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்மள மாதிரி இருக்கிற குழந்தைகளும் இந்த மாதிரி ஈஸியாக படிக்கணுமேன்னு சொல்லிட்டு நானாக அவங்களுக்காண்டி ஒரு புக்கு எழுதினேன். அந்த புக்கு தான் நேரு மாமா பற்றி எழுதியிருக்கிறேன். அது அது சின்ன பிள்ளைங்க ஈஸியாக வாசிக்கணுக்காண்டி தான் நான் வந்தேன். ஃபஸ்ட்டு வெண்பா நூலகத்துக்குள்ளே நுழையும் போது ஒரு குட்டி குழந்தை தான் இருந்தேன். அடுத்து அந்த அதை எடுத்து அது குழந்தைகளுக்காண்டி எழுதி முடிச்சதுக்கப்புறம் தான் எல்லோரும் சொன்னாங்க, நீயே ஒரு குட்டி எழுத்தாளர் மாதிரி மாறிட்டேன்னு சொல்லி. அவ்வளோ. நன்றி.